ஹாய் காய்ஸ், நான் உங்கள் German Thambi. First of all happy பொங்கலுங்க. இன்றைக்கி நாம் இப்போ ஜெர்மனியில் தான் நிற்கிறோம். நாமளும் விடிய காலையில் ஒரு செவன் ஓ கிளாக் இப்போ எந்திரிச்சு பொங்கல் போட போகிறோம். ஸோ ஆல்ரெடி இங்கே பாருங்கள், எல்லாம் ரெடியாக வச்சுருக்கு. கழுவி பயங்கர இருட்டுங்க. இதான் ஆக்சுவலி லைட் இல்லாமல் இது நம்ம லைட்டு போட்டுக்கிட்டு பயங்கர குளிர். பட் பொங்கல் நாம் கொண்டாடணும்னு. ஸோ I think ஜெர்மனியில் நாங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி காலையில் எந்திரிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ முதல்ல கோலம் போடணும். ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக நாம் செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆக்சுவலாக ஒரு அடுப்பு மாதிரியும் வாங்கியிருந்தேன், மண் அடுப்பு பாரிஸ்லேருந்து. ஸோ அந்த பாரிஸ் வீடியோஸ் இன்னும் வரையில. அந்த சைட் சீங்ஸ் எல்லாமே இந்த அடுப்பு கையில் வச்சுக்கிட்டு தான் நம்ம நடந்துக்கிட்டு எல்லாத்தையுமே ட்ராவல் பண்ணி விசிட் பண்ணோம். ஃபுல்லாக இருந்துச்சு guys, very very comfortable use பண்ணுறதுக்கு. ஆனால் உடஞ்சிருச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி. நம்ம ட்ரெயினுக்குள்ளே வந்தோம். ட்ரெயினுக்குள்ளே இந்த லக்கேஜ் வைக்கிற ஏரியா இருக்குல்ல, அதில் வச்சுருந்தோம். அண்ட் இந்த வெள்ளைக்காரங்க அவசரத்தில் அவங்களுடைய லக்கேஜ் எடுக்கும்போது அவங்க இடிச்சு இடிச்சு அது விழுந்து உடஞ்சிருச்சு. பாருங்க, நல்ல அடுப்பு ஆக்சுவலாக. ஸோ இந்த சைட்ஸ் வலிச்சிருச்சு. இங்கே அப்படியே அதை அட்டாச் பண்ணி நான் இங்கே அஞ்சு அப்படி இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் பானையை வைக்கலாம். பானை பக்கவாக இருக்கும். உள்ளுக்குள்ளே நீங்கள் ஒரு வேலை வச்சு ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி உடஞ்சிருச்சுங்க. அது நடுவில் நம்ம நடக்கும்போது உடஞ்சிட்டா கூட பரவாயில்லைங்க. ஆனால் இப்படி லக்கேஜில் எனக்கே கண்ட்ரோல் இல்லாமல் உடஞ்சி போச்சுல. ஆனால் லைட்டாக வருத்தமாக இருக்குது. பட் பரவாயில்ல, நாம் ஏதாச்சும் பண்ணி களிமண் போட்டோ இல்லை சீமெண்ட் போட்டோ நம்ம இதை கண்டிப்பாக ரெடி பண்ணுவோம். வேறு ஏதாச்சும் வச்சு கண்டிப்பாக சமைக்கணும். இல்லைன்னா நான் இதை வச்சு அலைஞ்சிட்டு வேஸ்ட். ஃப்ரான்ஸில் பாரிஸ்லேருந்து கொண்டு வந்திருக்கேன் காய். ஸோ நாம் வச்ச அடுப்பு உடஞ்சிருச்சுல்ல. ஸோ நம்ம இந்த கல்லை வச்சுக்கிட்டு நம்ம பேக்ரவுண்டில் இப்படி பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. இந்த கல்லை அடுக்கிட்டு அண்ட் then இந்த பானையை அதில் வைக்கிற ஐடியா. ஸோ அப்படியே நாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். கீழே எல்லாத்தையும் கழுவிட்டு ரெடியாக வச்சுருந்தோம். செம்ம குளிருங்க. ஏன்னா இந்த குளிருக்கு ஃபயர் வருமான்னு கூட டவுட்டு. பட் அது நாளைக்கு தான் தெரியும். ஸோ ப்ரிப்பரேஷன் ஒர்க் இப்போ போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு காலையில் நாம் பங்குவோம். ஸோ கான வருஷத்துக்கு அப்புறம் ஆக்சுவலாக நாம் பண்ணதே இல்லை கோலம் போடுறது. ஸோ கஷ்டப்பட்டு நாம் எப்படியோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒரு கோலத்தை நம்ம ட்ரை பண்ணோம். அம்மா ட்ரை பண்ணாங்க ஆக்சுவலி, அம்மா அண்ட் அப்பா. ஸோ அவங்க சூரிய கோலம் மாதிரி ஒரு பேட்டர்னில் டிசைனில் பண்ணாங்க.
ஸோ ஆக்சுவலி நமக்கும் ஒரு இன்டர்வியூ இருக்குங்க இன்றைக்கி காலையில் ஒரு நைன் ஓ கிளாக் ஒரு ஜாப் போஸ்டிங்க்கு ஒரு அசஸ்மெண்ட் சென்டர் இன்டர்வியூ மாதிரி. ஸோ அதான் நாம் ரொம்பவே விடியில் எழுந்திரிச்சு இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா ஒரு எட்டு ஒன்பது மணி பத்து மணி அந்த மாதிரி தான் யூஸ்வலாக பிளான் இருந்துச்சு. பட் பரவாயில்லைங்க, ஒரு ஆறு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு இந்த மாதிரி பண்ணுறதும் ஒரு கிக் இல்லை. ஆனால் குளிருது, ஜெர்மன் குளிர்.
எங்கள் அம்மா தான் சூரிய கோலம்னு ஒன்று புதுசாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. லைட்டா
அதான் எடுத்து தொப்பி போட்டு
இங்கே கரும்பு வந்துட்டு காய்ஸ். கரும்பு நம்ம வச்சுருக்கோம். இப்படியே இல்லை கட்டி விட்டால் நல்லாயிருக்கும்.
காஞ்சி காஞ்சி போச்சு.
ம் லைட்டாக காஞ்சிருச்சு, குளிருக்கு.
கனகாலம் முந்தி ஏன்னா ஒரு கிழமைக்கு முதல்ல தான் நீங்கள் வேணும் ஜாமான்
ஆமாம், ஒரு கிழமைக்கு முன்னால் தான் வாங்கி வச்சுருந்தோம். என்ன உடனே நம்ம வாங்க இயலாது இப்போ உங்கள் ஊரில் இருக்கிற மாதிரி. ஸோ முன்னாலேயே வாங்கி வச்சுட்டு தான் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த குளிருக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதுக்கு தான் நம்ம இந்த அடுப்பு வாங்கியிருந்தோம்ல, பேரிஸ்லேருந்து நம்ம கொண்டு வந்தோம். ஆனால் ஒன்றும் பண்ண இல்லாது உறைஞ்சிருச்சு. ஸோ நம்ம இந்த கல்லை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணணும். கல்லில் வச்சு நம்ம அதுக்கு மேலே பானையை போட்டு நாம் பொங்கலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்ங்க, ஏன்னா நல்ல அடுப்பு ஒன்று ஃப்ரான்ஸ் பாரிஸ் லாச்சப்பல்லுன்னு நான் வாங்கி வந்தேன். நல்ல ஒரு அடுப்பு, ஆனால் உடஞ்சிருச்சு. மண்ணை வச்சு களிமண் வச்சு இல்லை சிமெண்ட்டை வச்சு நம்ம ஒட்டணும், பார்ப்போம். ஸோ பானை வந்துடுச்சு. பானை ப்ரிப்பரேஷன் பண்ணணும்ல, திருநூறு பூசி சந்தனம் வச்சு அழகாக்கிட்டு நாம் நடுவில் வைப்போம்.
எல்லாத்தையும் சேர்த்து வேண்டி வந்து அப்படியே சேர்த்து
பிரதர் வந்துருந்தார்.
Morning morning.
Morning. நம்ம இன்னொரு பிரதர் இருக்கார், ஆனால் வேலைக்கு போயிட்டார்.
இங்கே மைனஸ் கிராட்ஸ் கைஸ்.
மைனஸில் பொங்குமானே டவுட் எனக்கு, ஆனால் பார்ப்போம். டைட்டிலே மைனஸ் ஃபோரில் பொங்குமா பொங்கல்
இப்படி செய்யலாம் தெரியுமா உங்களுக்கு?
இப்படி சில தெரியாது பண்ணாமலே வருது பேசும்போது. உனக்கு வேலை இல்லையா?
வேலை இருக்கு கைஸ், பட் பொங்கலுக்காக
பொங்கலுக்காக வந்திருக்கேன்
தேவையில்லையா?
காய்ஸ். பாருங்க, தூரத்துல தெரியுது. இப்போ தான் ஸ்கூல் போகிற டைம். குருவியலும் மெல்லமாக எந்திரிச்சிட்டு பிள்ளைகள் ஸ்கூல் போய்கிட்டு இருக்காங்க. அண்ட் நாங்கள் இங்கே கரும்பு வச்சுக்கிட்டு பொங்கல் செலிப்ரேஷன்.
நடுவில் வைங்க.
பாருங்க, விறகெல்லாம் வாங்கியிருக்கிறோம் இந்த முறை வைக்கிறதுக்கு. ஓகே, எனக்கு ஒன்று சாமான் நானும் வச்சு விடுறேன்.
ஓகே, அந்த எடுத்து வைங்க. குட்டி குட்டி குட்டியாக வெட்டி நாலு
ஓகே,
லைட்டாக வைக்கணுமா? அப்போ
லைட்டர் எடுக்கல இன்னும். இப்போ பாருங்க, வெள்ளமாக வெளிச்சிக்கிட்டு வருது, விடிஞ்சிக்கிட்டு வருது, வெளிச்சமாக இருக்கு. கார் ஓகே, கற்பூரத்தில் கழட்டி விடு.
கற்பூரத்தில் கொளுத்துங்க, மற்றதில் கொளுத்தாம. ஓகே வாங்க. அதை எரியும், அதை எரியும் விடு.
அது விட விட அதன் பால் நிறைய விடு.
டக்குன்னு வந்துட்டு
இன்னொரு கல் வைக்கணுமா?
பண்ணி வைங்க. பொங்கலோ பொங்கல் வந்து வச்சு ஒரு கத்தோடும் கொஞ்சம்
இன்னும் வரையில வாங்க.
இங்கே நீங்கள் கையை கொஞ்சம் வாமாக்கலாம், நல்லா இருக்கு. நல்ல ஃபயர்
ஃபயர் கொஞ்சம் கூடிட்டு guys.
Fire கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு, அதனால கல்லுகளை வச்சு இன்னும் கொஞ்சம் உயரமாக்குறோம்.
வைங்க.
நீங்கள் ஆக்சுவலி கரெக்ட் மாவி.
யா யா இப்போ ஓகே.
யா
வச்சுட்டு இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் மூன்று பேர் இல்லை இல்லை நாலு பேர்
முழுக்க முழுக்க விடுறதா?
ஓகே.
வா வா வா.
நான் நீ நீ போடு.
ஆ வேண்டி விடைக்க.
நாம ஃபைனல் எல்லாம் போட்டுறாமா?
ஓ ஊற்றுங்க, தண்ணி ஊற்றுங்க, கொண்டாங்க தண்ணி ஊற்றுங்க.
ஓகே ஓகே. இங்கே நம்ம சுற்றி கட்டிக்கிறது வந்து மஞ்சளும் இஞ்சியும் காய்ஸ்.
ஓ இனி பொங்கி வரணும் முடியாத. நான் அதுக்கு பயிரை வறுத்து போட்டு கொண்டு வரேன்.
பியூட்டிஃபுல்.
பியூட்டிஃபுல். கடைசியாக நாங்கள் எப்போ வெளியில் செய்தாங்க?
இந்த வருஷம்
கடைசி வருஷம் கூட நினைக்கிறேனோடா.
இதான் கடைசி வருஷமா? இதான் ஃபர்ஸ்ட் வருஷங்க, போய் சொல்லக்கூடாது பொங்கலான்னு. எங்களுக்கு தெரிஞ்சு அம்மா அப்பா ஊரில் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, எனக்கு எதுவும் கடைசி வருஷம் தான் தோணுது guys.
நெல் போட்டு நிறைகுடம் வைக்க வச்சுட்டு தான் தொடங்கி இருக்கணும்.
இங்கே வாழையில் நம்ம நெல்லை போட்டுட்டோம்.
ஆனால் ஓகே.
அம்மா மறந்துட்டா.
இல்லை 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 அப்பா
ம்
Minus five degree guys.
இல்லை நிற்கல. ஓகே.
அப்பயும் இப்படி பத்தி எரியுறதா
இந்த
பட்டிக்கு தெரியுது, நல்லெண்ணெய் விட நல்லா எரியுது.
பாத்துக்கங்க.
மைனஸ் ஃபைவ் டிகிரிஸ் காய்ஸ், இங்கே மைனஸ் ஃபைவ்.
நல்ல புகா
ஆ மஞ்சளும் வச்சாச்சு.
இது அடுப்பு இருக்காங்க.
இது கொஞ்சம் டைம் ஆகும் மணி பொங்கி வர்றதுக்கு.
பொங்கி வேற டைம் இல்லை, பறக்கணும் பொங்கு.
படக்குன்னு பொங்குமா?
ஓ பொங்க கிலோ வரையும் வருங்க.
ஓகே,
இந்த அஞ்சால பக்கமா பொங்கி வந்து வருது.
தான் உள்ளுக்குள்ளே எப்படி தான் இருக்குது. வெதரும் எங்களுக்கு விட்டு தந்திருக்கா அம்மா சொன்னாங்க. இல்லைன்னா சம்டைம்ஸ் மழை பெய்யும்ல.
திருவிழா மழை நல்ல குளிர்
நாங்க
குளிர் குளிர் மாற இல்லாமா?
இல்லை காய் இதாக
குளிர் குளிர் தான் இன்னும் மைனஸ் ஃபைவ்ல தான் நிற்கிது.
அதில் வைங்க.
ஆனால் இங்கே ஃபயர் இருக்கிறதுனால பரவாயில்ல.
ஸோ நிறக்குடமும் வைக்கணும்ல, அது நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதுவும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நண்பர்களே, நம்ம இந்த செருப்பு வச்சு ஆக்சுவலாக பண்ணக்கூடாது. ஆனால் குளிருங்க மைனஸ் ஃபைவ் நிற்க இல்லாது, வெறுங்காலோட சாக்ஸோடையும் நிற்க இல்லாது.
அதெல்லாம் அப்பா
ஸோ செருப்பு போட்டுக்கிட்டுனா நாம் இது பண்ண வேண்டியதாக போச்சு. ஷூ போடையில செருப்பு
ரெண்டு மூன்று தானே.
ரெண்டு ஒன்று தானா? அப்போ அப்போ ஷூவை போட்டுருக்கலாம், என்னத்துக்கு சொன்னீங்க இதை போட சொல்லி? குளிர். ஓகேங்க, இந்த பச்சை கலரும் இருந்துச்சு, போடுறதுக்கு மறந்துட்டோம், அதுவும் போட்டாச்சு. அண்ட் நிறைய குடம் எல்லாம் அப்படியே வச்சாச்சு, எல்லாம் ஃபிட். இதுதான் குளிருக்கு பொங்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது.
திருப்பி எரிக்க
பொங்கிக்கிட்டு வருது. அங்கால் திருப்பணுமா இல்லை என்ன செய்யணும்?
வா. பொங்கலோ பொங்கல் கத்தணும்.
பொங்கலோ பொங்கலா?
ஓ பொங்கல் சூலி இதை கொளுத்துங்க.
எங்கே ஸ்லோக் சார் அண்ணா? இந்த வருது வருது வருது.
இல்லை இல்லை
எங்கம்மா ஊட்டணும்?
இஞ்சால பக்கம் இஞ்சால பக்கம்.
பொங்குது பொங்குது.
பொங்குது பொங்குது.
ஓகே ஓகே ஓகே. இந்த
சுடுமே சுடுமே மாமி.
இந்த பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஓ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். ஆ அதுக்குள்ளே போயிட்டு
ஓகே ஓகே. கிழக்கு பக்கம் பொங்கி வளைஞ்சிருக்கு. எல்லாமே இனி நாங்கள் தானோ அரிசி பாப்பேன். அரிசி போடுவோம்.
ஓ பரவாயில்ல, மலேசியாலேயே பொங்கையில் இங்கே பொங்கி இருக்கு.
கதவை சாத்துடா. ஓ ஓ எரியாச்சு. ஆ இந்தாங்கப்பா, ரெண்டு கையாலையும் கிண்டி போடு.
போலீஸ் வரப்போகுது இங்கே.
போலீஸா?
இந்த
இந்த அரிசி போடுற டைம்.
கொஞ்சம். ஓ மூன்று பக்கம் மூன்று தரம் சுற்றிட்டு. ஓகே போடுங்க உங்களுக்கு. ஓகே சாது குடி குட்டி வா
ஓகே அண்ணா.
இனி அடுப்பு கொளுத்தணும் பார்ப்போம்.
குட்டி வா போடுங்க.
ஓகே
மூன்று தரம் ஒன்று ரெண்டு. ஆ போடுங்க, வடிவா போடுங்க.
அம்மா.
சுற்றி மூன்று தரம்.
ஐயோ இந்த சாலரியை போடு. ஓ
ஓ
படையப்ப மாதிரி பண்ணுமா?
தானே எடுத்து போ.
நல்ல ஃபீலிங்க. கன வருஷங்களுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி முப்பத்தி இந்த அம்மா ஜெர்மன் வந்து
முப்பத்தி மூணு வருஷம் அம்மா ஜெர்மன் வந்து ஒவ்வொரு முறையும் பொங்குனது. ஆனால் இந்த முறை மட்டும் வெளியாக வச்சுக்கோங்க.
ஆக்சுவலாக நம்ம அடுப்பில் பொங்குவோம். ஆனால் வெளியில் இதுதான் முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறமா அதுவும் விட்டுடுச்சு. இப்போ பிரதர் தான் மிஸ்ஸிங். இன்னொரு பிரதர் இன்னொரு பிரதர் அவர் மிஸ்ஸிங்.
அவர் பானையை தந்துட்டு போயிட்டார். வேலை
அவர் பானையை தந்துட்டு ஓடிட்டார் அப்படியே. வேலை வேலை அவருக்கு முக்கியமான வேலை தான் இந்த துப்பாக்கியை பிடிக்க சிவா அந்த மாதிரி இப்போ முக்கியமான வேலை,
தவிர்க்க முடியாத வேலை சார்.
தவிர்க்க முடியாத வேலை. இல்லைன்னா யாரும் காமெண்ட்ஸில் சத்திடுவாங்க, வேலையை விட்டுட்டு வந்திருக்கலாம் நான் என்ன. இவரும் அப்படி இல்லை, இப்போ வேலை ஆனால் பொங்கலுக்குன்னு வந்திருக்கார்.
இவருக்கு ஹோம் ஆஃபீஸ், அவருக்கு கட்டாயம் ஆஃபீஸுக்கு போ.
அம்மா லீக் பண்ணிட்டாங்க. இங்கே பொங்கலுக்கு கரெக்டாக நம்ம சூரியனும் சூரிய பகவான் இங்கே தான் இங்கே இருந்தார், காணாமல் போயிட்டார் வீட்டுக்கு பின்னாலையா.
வீட்டுக்கு பின்னால.
ஓகே இந்த
ஓகே,
அடுப்பை ஒரு
பொங்கிக்கிட்டே இருக்கு, நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இது மலேசியாவில் விட பெட்டராக வந்துக்கிட்டு இருக்கு. அங்கே எவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அங்கே மலேசியாவில் தான் கொண்டாடினோம்.
போன தைப்பொங்கல் அங்கே
ஆமாம்,
கொஞ்சம்
கொஞ்ச நேரம் இன்னும் அவியணும். ஓகே, இங்கே வந்துட்டு சூரியன்
சூரியன் பாத்தியா அம்மாவுக்கு சூரியனே வருது எங்களுக்கு பார்த்தீங்களா?
கரெக்டாக வந்திருக்கு பொங்கும்போது.
இப்போ எனக்கா கொஞ்சம் முடிய சரி.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். ஒம்பது மணிக்கு நமக்கு அப்பாயின்மெண்ட், டுவெண்ட்டி மினிட்ஸில் நமக்கு பிரேக் விடுவாங்க. அந்த பிரேக்கில் தான் நாம் படைக்க வருவோம். என்ன இல்லைன்னா இவரே அவருடைய தலைமையில் பண்ணிடுவார்.
ரைட்
என்ன லீவில் இருந்திருக்கிறாள்.
ஓகே,
ஓகே, சர்க்கரை போட்டுக்கிட்டு இருக்கோம். சர்க்கரை கொஞ்சம் டைம் ஆன பிறகு தான் நீங்கள் போடணும்.
அவிஞ்சா
அதான் டைம் ஆனால் அவிஞ்சா பிறகு போடணும். குளிர் குளிர் குளிர். இதோட முடிஞ்சா?
சக்கரை கரையே சரி.
ஓகே,
எங்களுக்கு தண்ணி இதுக்கு வத்தி விட்டு நிப்பாட்டி விட்டா
எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வாராங்க சுலையாக்கா.
இந்த மாதிரி எங்களுக்கு தான் இப்போ கரெக்டாக சூரியன் வருது.
சுலையாக்கா வரும்போது தான் சூரியன் வருதாம்மா.
ஐயா பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எங்க கேமன்
இங்கே பாருங்க, முந்திரி பருப்பு எல்லாம் ஐஸில்
நெய்யில் வதக்கி கொண்டு வந்தது அப்படியே கரெக்டாக போய் ஐஸ் கட்டியாகவே வந்துட்டு இங்கே பாருங்க.
ஐஸ் கட்டியா போய் அது போடு.
ஆனால்
அடுப்புக்கு பக்கத்தில் வச்சா கொஞ்சம் இதாயிரும்.
அம்மாடியோ
ஓகே காய்ஸ், இன்டர்வியூக்கு நான் போகணும். வேறு வழியில் ஒன்பது மணி ஆச்சு. ஆனால் டுவெண்ட்டி மினிட்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் குட்டி பிரேக் விடுவாங்க. படைக்கும் போது அநேகமாக நான் நிற்பேன். பார்ப்போம்.
இனிமே நானு தான்.
இனிமே இவன் தான் எல்லாம்.
Don't worry guys, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
துப்பாக்கி பிடிங்க Siva. Okay guys, assessment centre twenty five minutes முடிச்சுட்டேன். நீ படைக்கிறதுக்கு நான் வந்துட்டேன்.
நான் மறந்துட்டேன் guys videos எடுக்க.
ஒன்றுமே எடுக்கல, துப்பாக்கியை கொடுத்தோம், துப்பாக்கி இது ஒன்றுமே பண்ணல. ஓகே, பூவெல்லாம் ஐஸ் ஆயிருச்சு. சந்தனமா அப்படியா? சந்தனமும் ஐஸ் ஆயிடுச்சு. எல்லாம் ஐ மைனஸ் ஃபைவ் அப்படித்தான். ஓகே போடுங்க.
சூரியனுக்கு எல்லாம் படைச்சிட்டு
ம்,
அவங்களெல்லாம் வச்சுட்டு
இது கருக்கையில் தானே கடையில் சொன்னாங்க சில்வர்னு.
பிரச்சனை அது ஒன்று
நல்லா வந்திருக்கா?
ஓ ஓகே, கிள்ளி போட்டு விடுங்க.
இந்த குளிருக்கு என்ன முடியும் ப்ரோ, அது நம்ம பண்ணியிருக்கிறோம்.
போடுங்க. இது அதுக்கு மேலே பூ வைங்க.
தேங்காய் மிஸ் ஆகக்கூடாதுல்ல, ஸோ தேங்காயும் உடைச்சோம். அண்ட் அதை உடைச்சிட்டு அப்படியே அதில் வச்சோம். குடிக்கலையா அதை?
அதான் தெளிக்கிறது யாருன்னு தண்ணி ஓ அதில் வச்சு விடுங்க. உங்களையும் வச்சுட்டு எடுத்துட்டீங்களா?
அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே தேவரங்கள் படித்து வேண்டிக்கிட்டோம். எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கும்.
இங்கால இங்கால தெரியுது. யா எல்லாம் அப்படியே சுற்றி வேற எல்லாத்தையும் காட்டுங்க. இங்கே நான் கொண்டாடி இறைவி
ஆனால் ஓகே தானே, ஹாப்பி தானே மம்மி?
யா யா நான் சந்தோஷம்.
சந்தோஷம் அதான் முக்கியம்.
பிள்ளைக்காக ஏ பயங்கர குளிர் தானே. ஆனால் பிள்ளைக்காக ஓகே.
என்ன குளிருதா? ம்
காணும் காணும்
ஓகே அப்பா.
காணும் காணும்.
அரே அவ்வளோ தான் வரும்.
ஸோ பட்டாசு நமக்கு பெருசாக இல்லைங்க. இங்கே ஜெர்மனியில் பட்டாசு விற்பனைக்கும் போட மாட்டாங்க, அலோவ் இல்லை.
இங்கே சொல்லியாக்கா வாங்க.
நியூ இயர் அன்னைக்கு ஒன்று ரெண்டு லைட்டாக இருந்துச்சு, இந்த மாதிரி குட்டி குட்டி பட்டாசு மாதிரி.
ம் என்ன பண்ணுறது, எங்களுக்கு இதான் கிடைச்சிது.
ஸோ அதை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணோம். எல்லாத்தையுமே அன்றைக்கி நியூ இயரில் வெடிச்சு போட்டோம்.
பொங்கல் பொங்கல் ஆ பொங்கல பொங்கல் சொல்லியாக்கா.
ஏதாச்சும் நம்ம வச்சுருந்துருக்கலாம்.
என்னது படக்கண்ணு முடியுது?
நாங்கள் வாங்கின பூன்றி கொஞ்சம் பட்ஜெட் பூன்றினால டக்கு டக்குன்னு முடியுது. அம்மா பிடிச்சிட்டாங்க. ஓகே டேஸ்ட் பண்ணுவோம் வாங்க.
படைச்சது எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும். வாய என்னடா?
பசிக்குதா அவருக்கு? ஆ ம் நல்லா இருக்கு.
ஆவண்டா ஆவண்டா.
ம் ஓகே காய்ஸ், அவ்வளோதான். ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும்.
அப்பாக்கு அப்பாக்கு.
அப்பாக்கும் தான் தீட்டி விடுறாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. வேலை வரதான்னு பார்ப்போம், வந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஹாப்பி பொங்கல் என்ஜாய் பண்ணுங்க, சேஃபாக கொண்டாடுங்க காய்ஸ். அவ்வளோதான். Bye bye, take care. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye, take care.